பெண்களை வணங்குகிறவர்கள் நாங்கள், போற்றுகிறவர்கள் நாங்கள், மதிக்கிறவர்கள் நாங்கள். சாதி மதம் என்கிற வரம்புகளை தாண்டி பெண்களை மதிக்கக்கூடியவன் திருமாவளவன். அரசியல் ஆதாயத்திற்காக யாரோ பரப்புகிற அவதூறுகளை நம்ப வேண்டாம். கோகுல்ராஜ் இறந்த போது நான் பேசியது அவதூறு பரப்பினார்கள் என்கிற ஆத்திரத்தில் பேசினேன். அது அவர்களை மனதில் வைத்து கண்டிக்கிற வகையில் பேசினேன். அவர்களுக்கு நான் பதில் சொல்லக்கூடிய வகையில் பேசினேன். எந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கும் எதிராக நான் ஒருபோதும் பேசியதில்லை, பேசவும் மாட்டேன். இப்படி நான் இந்த கூட்டத்தின் வாயிலாக சொல்லுவதற்கு என்ன காரணம் என்றால், நான் அதில் நேர்மையாக இருக்கிறேன், அதனால் பேசுகிறேன், அச்சத்தால் அல்ல, யாருக்கோ பதில் சொல்ல வேண்டும் என்பதற்காக அல்ல. நான் அதிலே நேர்மையாக இருக்கிறேன். எந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்த பெண்களையும் கொச்சைப்படுத்த வேண்டும் என்று ஒரு காலத்திலும் நான் எண்ணியதும் இல்லை, பேசியதும் இல்லை. அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக அவர்கள் திட்டமிட்டார்கள். தருமபுரியிலே மட்டும் வெற்றி பெற்றார்கள். ஆனால் இனிமேல் அந்த கணக்கு செல்லாது என்று அரசியல் அவர்களுக்கு உணர்த்திவிட்டது. ஏதோ அது மோடி புண்ணியத்தால் கிடைத்தது. அந்த நேரத்திலே மோடி அலை வீசியது. பாவம் நம்முடைய நண்பர் விஜயகாந்த் வாக்கு வங்கியும் சேர்ந்தது. அதனால் அந்த வெற்றி கிடைத்ததே தவிர தர்மபுரியை கொளுத்தியதால் கிடைத்த வெற்றி என்று எண்ணிவிட வேண்டாம். அப்போது கூட நாங்கள் எதிர்ப்பு பிரச்சாரம் செய்யவில்லை. அப்படி ஒரு அருவருப்பான அரசியலை பண்ண நாங்கள் ஒருபோதும் விரும்பியதில்லை. அடுத்த முதல்வர் நாங்கள் தான் என்றும் நாங்களே பீற்றிக் கொள்வதில்லை. யார் அண்ணன் அண்ணன் எப்போது சாவான், திண்ணை எப்போது காலியாகும் என்று நினைப்பவர்களைப் போல அம்மா செத்ததும் சிலருக்கு மகிழ்ச்சி, எனக்கெல்லாம் கவலைதான். நான் அவரை மிகவும் மதித்தவர். சில மாதங்கள் தான் அரசியல் உறவு கொண்டிருந்தோம். இரண்டாயிரத்தி ஆறிலே சில மாதங்கள், மூன்றே மாதங்கள் தான் நான் கட்சி அந்த அணியை விட்டு வெளியேறிய போது தம்பி திருமாவளவன் எங்கிருந்தாலும் வாழ்க என்றுதான் சொன்னான். அப்படித்தான் நான் நல்ல பெயர் எடுத்தவன். திருமாவளவனை ஒழித்து கட்ட வேண்டும் என்று கோப்பு கோப்பாக கொண்டு போய் கொடுத்த போதும் ஒரு பொதுக்கூட்ட நிகழ்ச்சியிலே பேசினார் ஐயா மூப்பனார். திருமாவளவன் நியாயத்தின் பக்கம் நிற்கிறார், அதனால் நான் திருமாவளவன் பக்கம் நிற்கிறேன்.
அப்படித்தான் நான் மூப்பனார்களிடத்திலே பெயர் எடுத்தேன். பதினோரு ஆண்டுகளுக்கு மேலாக தலைவர் கலைஞர் அவர்களோடு நான் நெருக்கமாக உறவாடி இருக்கிறேன். லட்சக்கணக்கான விடுதலை சிறுத்தைகள் கூடியிருந்த மாநாட்டில் சொன்னார், தம்பி திருமாவளவன் தளபதி என்று இங்கே சொன்னார்கள், திருமாவளவனை தளபதி என்று சொன்னார்கள். திருமாவளவன் தளபதி அல்ல, லட்சக்கணக்கான சிறுத்தைகளை வழிநடத்தக்கூடிய மேஜர் ஜெனரல் என்று சொன்னார். அப்படித்தான் நான் கலைஞரின் பாராட்டை பெற்றிருக்கிறேன். அதன் பிறகு நான் பழகிய அத்தனை தலைவர்களோடும் உறவாடிய நிலையில் என்னை அனைவரும் பாராட்ட செய்திருக்கிறார்கள். இப்போது அவதூறு பரப்புகிறவரும் எத்தனையோ மேடைகளில் பாராட்டியிருக்கிறார். ஒரு கூட்டத்தில் நான் சமூக நீதியை பற்றி பேசி அமர்ந்ததும் அவர் ஒரு ஒளிபெருக்கியை எடுத்து, தம்பி திருமாவளவன் பேச்சு ஒரு பேராசிரியரின் பேச்சை போல் இருக்கிறது, அவர் எல்லா கல்லூரிகளுக்கும் பல்கலைக்கழகங்களுக்கும் போய் மாணவர்களுக்கு வகுப்பெடுக்க வேண்டும், சமூக நீதியை பற்றி இவ்வளவு விளக்கமாக நான் இதுவரை எங்கும் கேட்டதில்லை என்று மனமாற பாராட்டியிருக்கிறார். எத்தனையோ சந்தர்ப்பங்களில் பாராட்டியிருக்கிறார். தமிழ் பாதுகாப்பு இயக்கத்தின் மூலம் நான்கு திசைகளில் இருந்தும் ஊர்வலம் புறப்பட்டு வருகிறது. நான் பாண்டிச்சேரியிலிருந்து கிளம்பி திருச்சியை நோக்கி வருகிறேன். மற்ற தலைவர்கள் வெவ்வேறு மூலைகளில் இருந்து கிளம்பி வருகிறார்கள். திடீரென்று தஞ்சாவூர் பக்கத்தில் ஒரு குக்கிராமத்தில் என்னை வரவேற்றார்கள் பெண்கள் ஆரத்தி எடுத்து. அவர்கள் தலித் பெண்கள் அல்ல, வன்னிய குலத்து பெண்கள். அழைத்து சென்று எனக்கு திலகமிட்டு வாழ்த்திவிட்டு என் கையிலே ஒரு கயிற்றை கொடுத்து கொடியேற்று சொன்னார்கள். நான் நிமிர்ந்து பார்த்தேன், அது வன்னியர் சங்க கொடி. வன்னியர் சங்க கொடியை ஏற்றும்படி திருமாவளவனை கேட்டுக் கொண்டார்கள். நானும் மகிழ்ச்சியோடு அந்த கொடியை ஏற்றி வைத்து விட்டு வந்தேன். அந்த கொடியை ஏற்றி வைத்து விட்டு நான் வண்டியில் ஏறி அமர்ந்ததும் திடீரென்று தொலைபேசி வாயிலாக என்னை தொடர்பு கொள்கிறார். யார் என்று உங்களுக்கு தெரியும். தம்பி, நான் பொது வாழ்க்கைக்கு வந்த நோக்கம் நிறைவேறிவிட்டது. நான் இன்றைக்கு என் வாழ்வில் அடைய முடியாத மகிழ்ச்சியை அடைந்திருக்கிறேன். நான் எதற்காக இந்த பொது வாழ்க்கைக்கு வந்தேனோ அது நிகழ்ந்து விட்டது என்றெல்லாம் பில்டப் செய்தார். அவ்வளவு பில்டப். சொல்லுங்க ஐயா, என்ன ஐயா, நீங்க பாட்டாளி மக்கள் கட்சி கொடியை ஏற்றி இருந்தால் கூட அவ்வளவு மகிழ்ச்சி அடைந்திருக்க மாட்டேன். எங்கள் சமூக கொடியை நீங்கள் ஏற்றி இருக்கிறீர்கள். திருமாவளவன் தம்பி திருமாவளவன் வன்னியர் சங்க கொடியை ஏற்றியதை எண்ணி நான் பெருமைப்படுகிறேன். தொலைபேசியில் சொன்னவர் தான், மறுக்க முடியுமா? எனக்கு இட்டுக்கட்டி எல்லாம் பேச தெரியாது, பொய் சொல்ல தெரியாது.
நான் கசப்போடு ஏற்றவில்லை. அந்த தாய்மார்களை நான் எனது சொந்த குடும்பத்தை சார்ந்த தாய்மார்களை போல பார்த்தேன். அப்படி வாஞ்சையோடு வரவேற்றார்கள். எனக்கு ஆரத்தி எடுத்து திலகமிட்டார்கள். கொட்டடித்து வரவேற்பு கொடுத்தார்கள். மேலதாளம் வைத்து வரவேற்பு கொடுத்தார்கள் வன்னிய சமூகத்து இளைஞர்கள். அப்படிப்பட்ட ஒரு நல்லிணக்கம் வேண்டும் என்பதற்காகத்தான் திருமாவளவன் அன்றைக்கு ரத்தம் படிந்த கரைகளோடு அன்றைக்கு கை குலுக்கினான். தமிழுக்காகவும் தமிழ் இனத்திற்காகவும் தமிழ் மொழிக்காகவும் தமிழ் ஈழத்திற்காகவும். திடீரென்று அடுத்தடுத்து தோல்வியை சந்தித்த காரணத்தினால் இனி திமுக பக்கம் போக முடியாது, இனி அதிமுக பக்கம் போக முடியாது, இனிமேல் நாம் போய் எந்த இடத்திலும் பேரம் பேச முடியாது, இனி தனித்துதான் நிற்க வேண்டும். தனித்து நின்றால் வாக்குகளை எப்படி வாங்க முடியும்? வாக்குகளை வாங்குவதற்கு சாதி வெறியை தூண்டுவதுதான் ஒரே வழி. சாதி வெறியை தூண்டினால் எப்படி இவர்கள் எழுச்சி பெறுவார்கள்? அது எண்பத்தி ஒன்பது, இது இரண்டாயிரத்தி பதினாறு. எனவே இந்த காலத்தில் நடக்காது. எனவே திருமாவளவன் ஒருத்தன் தான் இளிச்சவாயன், அவனை குறிவைத்து அவதூறு பரப்பினால் இவர்களை திரட்டிவிட முடியும் என்று கணக்கு போட்டான். அதுதான் அவருடைய திட்டம். திருமாவளவன் இப்படி எல்லாம் பேசுகிறான். வெறும் வன்னியர் சமூகத்திற்கு மட்டும் அணி திரட்டினால் போதாது, எல்லா சமூகத்தையும் அணி திரட்டியாக வேண்டும். எல்லா சமூகத்தையும் அணி திரட்ட வேண்டுமானால் இன்றைக்கு தலித் வெறுப்பை அரசியலாக்க வேண்டும். அதுதான் அவருடைய சோசியல் இன்ஜினியரிங். மோடியுடைய சோசியல் இன்ஜினியரிங் முஸ்லீம் வெறுப்பு. முஸ்லீம்களுக்கு எதிராக வெறுப்பு பிரச்சாரத்தை செய்தால் இந்துக்கள் எல்லோரும் அணி திரளுவார்கள், ஓட்டு ஈஸியாக வந்துவிடும். இது மோடியின் தந்திரம். அப்படியே அதை காப்பி அடித்து தலித் வெறுப்பை பிரச்சாரம் செய்ய வேண்டும். ஒட்டுமொத்த தலித் மக்களுக்கு எதிராக சொன்னால் அது எடுபடாது, எல்லா இயக்கங்களையும் சொன்னால் எடுபடாது. இன்றைக்கு தமிழகத்தில் தனிப்பெரும் இயக்கமாக வளர்ந்து நிற்பது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். எங்கு திரும்பினாலும் சிறுத்தைகளின் விளம்பரம், எங்கு திரும்பினாலும் சிறுத்தைகளின் கொடி, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் சிறுத்தைகளின் கொடி நடமாட்டம் இருக்கிறது. ஆகவே இவனை மையப்படுத்தி ஏதாவது அவதூறு பரப்பினால் தான் எல்லா சமூகத்தை சார்ந்தவர்களிடையேயும் ஒரு வெறுப்பை உருவாக்க முடியும், வேகத்தை உருவாக்க முடியும், ஒரு கோபத்தை தூண்ட முடியும் என்று கணக்கு போட்டான். அவரை இரண்டு மூன்று முறை போய் சந்தித்தோம் தோட்டத்திலே. இதுவெல்லாம் பொதுமக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். தம்பி வாங்க வாங்க என்று அழைத்தார். தர்மபுரியில் கலவரம் செய்வதற்கு முன்பு எனக்கு பிறந்த நாள் வந்தது ஆகஸ்ட் பதினேழு. அது நவம்பர் மாதம் தான் நடந்தது. அந்த ஆகஸ்ட் பதினேழு எனக்கு நிறைய நேரம் வாழ்த்து சொன்னார் தொலைபேசியில. முன்பெல்லாம் ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை. அன்றைக்கு மட்டும் அவர் என்ன சொன்னார் என்றால், தம்பி நீங்கள் நலமோடு இருக்க வேண்டும், நீண்ட காலம் வாழ வேண்டும். அவர் எப்படி பேசுவார் உங்களுக்கு தெரியும். நீண்ட காலம் வாழ வேண்டும், நல்ல பதவிகளுக்கு வர வேண்டும், அரசியலில் நீங்கள் உயர்ந்து விளங்க வேண்டும். இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்கும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்திற்கும் உங்களுடைய பங்களிப்பு தேவை. அதனால் மனமாற வாழ்த்துகிறேன். இந்த மனதுக்குள்ளே இவ்வளவு பெரிய நஞ்சி உள்ளே இருந்திருக்கிறது என்று எனக்கு தெரியும்.
அப்படி வாழ்த்துவிட்டு வீட்டுக்கு வாருங்கள் என்று அழைப்பு கொடுத்தார். நானும் நம்பி போனேன். நல்லாதான் வரவேற்றார். என் தந்தை கூட இதுவரையில் இத்தனை ஆண்டுகள், நான் மொத்தம் பதிமூன்று வருஷம் தான் கிராமத்தில் இருந்தேன். பதிமூன்றாவது வயதிலேயே ஊரை விட்டு வெளியேறிவிட்டேன். அதன் பிறகு நான் ஊர்ல ஒரு நாள் கூட தங்கலை, அப்பா அம்மா கூட இல்லை. அப்பா பாசம் அம்மா பாசத்தெல்லாம் பார்க்க முடியாம போச்சு. என் தந்தை கூட என் பக்கத்தில் அமர்ந்து எனக்கு அப்படி சாப்பாடு போட்டதில்லை. என் இலையை அவரே தண்ணீர் தெளித்து சுத்தம் செய்தார். என் பக்கத்தில் உட்கார்ந்து ஒவ்வொன்றாக இது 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 இப்படியெல்லாம் சுவையாக இருக்கும் என்று காய்கறிகளை எல்லாம் பதார்த்தங்களை எல்லாம் எடுத்து வைத்தார். நான் உணவு சாப்பிட்டு முடிக்கிற வரையில் என்னோடு உட்கார்ந்து பேசிக்கொண்டே இருந்தார். என்ன சொன்னார் என்றால், தம்பி, இரவு நேரங்களில் பயணம் செய்யக்கூடாது, நீங்க எங்களுக்கு வேணும், எங்காவது படுத்து தூங்குங்க, இல்லைன்னா ட்ரெயின்ல போங்க, தோண்ட தூரம் இரவு நேரங்களில் பயணம் பண்ணக்கூடாது. நான் ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் உடற்பயிற்சி செய்கிறேன், நீங்க ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாவது உடற்பயிற்சி செய்யுங்க. ஏன் வயிறு பெருசா இருக்கு, இந்த இளம் வயதுல தொப்பை விடக்கூடாது, நீங்க தினம் காலையில நடக்கணும். நான் ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் உள்ள இருக்கிற நீச்சல் குளத்துல நீச்சல் அடிக்கிறேன், தோட்ட வேலை செய்கிறேன், மூச்சு பயிற்சி செய்கிறேன். நீங்க கட்டாயமா உடற்பயிற்சி செய்து உடம்பு நல்ல முறையில பார்த்துக்கணும். என் தந்தை கூட அப்படி சொன்னதே கிடையாது. ஒழுங்கா படிச்சியா, படிக்கலன்னா ஒரு அடி, அவ்வளவுதான், அவர் பாட்டுக்கு போயிடுவார். அப்புறம் எப்போ வருவாருன்னு தெரியாது. அப்பா கூட அம்மா கூட நான் அப்படி நெருக்கமா இருந்ததில்லை. ஆனால் என் தந்தை ஸ்தானத்தில் இருந்து அப்படியெல்லாம் ஆசை வார்த்தைகளை கூறியவர் உள்ளுக்குள் இவ்வளவு பெரிய செயல் திட்டத்தை வைத்திருக்கிறார் என்று எனக்கு தெரியவில்லை. என்ன சொன்னார் என்றால், நீயும் நானும் ஒன்னா சேரணும், உள்ளாட்சி தேர்தலை சந்திக்கணும், அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை சந்திக்கணும், நாம் இனிமே எவன் கூடவும் போகக்கூடாது, நாம ரெண்டு பேர் சேர்ந்தால் தமிழகம் அவ்வளவுதான். நான் ரொம்ப கூலா சொன்னேன், ஏற்கனவே உங்களுக்கு சாதி முத்திரை இருக்கு, எனக்கும் சாதி முத்திரை இருக்கு, நாம ரெண்டு பேரும் சேர்த்தா நம்மளை ஓரம் கட்டிடுவாங்க, அதனால கூட நம்ம கம்யூனிஸ்டுகளையும் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னேன். அண்ணன் வைகோவையும் சேர்த்துக்கலாம் சேர்த்துக் கொள்ளலாம் என்று சொன்னேன். வைகோவுக்கு ஒரு மாவட்டத்துல ஒரு வேன்ல ஏத்தலாம், அவ்வளவுதான் ஆள் இருக்காங்க. கம்யூனிஸ்டுகளுக்கு ஒரு மாவட்டத்துல ஒரு ஆட்டோவோட ஷேர் ஆட்டோவோட ஆளை ஏத்தலாம், அவ்வளவுதான் இருக்கிறாங்க. அவங்கள போய் நீ கூட்டணியில சேர்க்கலாம்னு சொல்றியே, என்னப்பா நீ? கம்யூனிஸ்டுகளை பற்றியும் வைகோவை பற்றியும் ஐயா சொன்னது. அண்ணன் வைகோவுக்கு ஒரு மாவட்டத்துல ஒரு வேன்ல ஏத்துற அளவுக்கு தான் ஆளே இருக்கிறாங்க அப்படின்னா பத்து பேர் பதினஞ்சு பேர். ஷேர் ஆட்டோல ஏத்துற அளவுக்கு தான் கம்யூனிஸ்டுகளுக்கு ஆள் இருக்கிறாங்க அப்படின்னா அஞ்சு பேர் ஆறு பேர்.
அப்ப நாம ரெண்டு பேரும் சேர்ந்தோம்னா ஆட்சியே பிடிச்சிடலாம். அப்பதான் நான் வந்து இவர் எதுக்கோ கணக்கு போடுறாரு, நான் வந்து அப்புறமா சொல்றேங்கய்யா, ரெண்டு நாள் கழிச்சு யோசிச்சு சொல்றேங்கய்யான்னு வந்துட்டேன். அந்த நேரம் பார்த்து தலைவர் கலைஞர் சொன்னாரு, உள்ளாட்சி தேர்தலில் திமுக தனித்து போட்டியிடும் சொன்னார். அதுக்கப்புறம் தைலாபுரம் தோட்டத்திலிருந்து அழைப்பே வரல. நான் வந்து மணி அண்ணன் கொளத்தூர் ஜி கே மணின்னு இருக்கார்ல, கோகா மணி, அவருக்கு போன் போட்டு ஐயா எப்படி இருக்காங்க, உள்ளாட்சி தேர்தலை பத்தி ஐயா என்ன சொன்னாங்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, அவங்க அவங்க நின்னுக்கலாம்னு. என்னங்க வலிஞ்சு வலிஞ்சு கூப்பிட்டீங்க வாங்கன்னு, இப்ப அவங்கவுங்க பாத்துக்கலாங்கிறீங்களே என்னன்னு கேட்டா அப்புறம் தான் விவரம் புரிஞ்சுது. திமுக கிட்ட இருந்து திருமாவளவனை பிரிக்கிறது தான் ஒரு நோக்கமா இருந்தது. அது நான் அப்ப உடன்படலை. திமுகவே திருமாவளவனை கழட்டி விட்டுருச்சு. உள்ளாட்சி தேர்தலில் திமுக தனித்து போட்டின்னு சொல்லிடுச்சு. இனிமே திருமாவளவன் தேவையில்லை, முடிஞ்சு போச்சு கதை. இப்படியெல்லாம் அரசியல் செய்கிறார்கள் என்பது எவ்வளவு நாட்கள், இருபத்தஞ்சு வருஷம் பிறகுதான் எனக்கே தெரியுது அரசியலுக்குள்ள எப்படியெல்லாம் இருக்கு சதி திட்டங்கள். ஆக அதன் பிறகுதான் தோழர்களே சோசியல் இன்ஜினியரிங், தலித் அல்லாதவர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து வாக்குகளை திரட்டி வெற்றி பெற்று விடுவது, ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பது. அதற்காக என்னை பலிகடாவாக்க பார்த்தார். இன்றைக்கும் அதுதான் அவர் முயற்சிக்கிறார். எனக்கும் காதலுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, எனக்கும் காதல் திருமணங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. கம்யூனிஸ்டுகளைப் போல நான் காதல் திருமணங்களை செய்து வைத்ததில்லை. திராவிடர் கழகங்களைப் போல நான் காதல் திருமணங்களை செய்து வைக்கவில்லை. ஆனால் என் மீது பழி போட்டார். ஏன் இதையெல்லாம் நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால், இந்த சமூக கட்டமைப்பில் இன்றைக்கும் அவர்களுக்கு இந்த மனோநிலை இருப்பதற்கு காரணம், இந்த சோசியல் இன்ஜினியரிங் என்பதையெல்லாம் கையாளுவதற்கு காரணம், ஆணவ கொலைகளை எல்லாம் அரசியலாக்குவதற்கு காரணம், சிசு கொலையை எல்லாம் நியாயப்படுத்துவதற்கு காரணம், சாதி விட்டு சாதி திருமணம் செய்யக்கூடாது என்று வற்புறுத்துவதற்கு காரணம் இவர்கள் அல்ல, மனுதான் காரணம். நான் சொல்லவில்லை, புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்லுகிறார். ஆக பெண்களுக்கு எதிரான கருத்தியலை அல்லது ஆணாதிக்கம் என்கிற கருத்தியலை இந்த மண்ணிலே நிலை பெறச் செய்ததற்கு மனுவின் சட்டம்தான் மூல காரணம் என்பதை தந்தை பெரியாரும் கண்டறிந்தார். அவருக்கு முன்னதாக புரட்சியாளர் அம்பேத்கரும் கண்டறிந்தார். அவருக்கு முன்னதாக ஜோதிபா பூலே கண்டறிந்தார். அவருக்கு முன்னதாக திருவள்ளுவன் கண்டறிந்தான். அவருக்கு முன்னதாக கௌதம புத்தர் கண்டறிந்தார்.
ஆக கௌதம புத்தர் காலத்திலிருந்து பெண் விடுதலை என்பது பேசப்பட்டு வருகிறது. ஈராயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக நாம் பேசுகிற கருத்தை தான் திருமாவளவன் பேசுகிறானே தவிர திருமாவளவன் புதிதாக எதையும் சொல்லிவிடவில்லை. இதை மற்றவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். எனவே இந்த மாநாட்டின் மூலம் நாம் ஒற்றை தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறோம். மத்திய அரசுக்கு ஏற்கனவே சட்ட ஆணையம் ஒரு மசோதாவை தயாரித்து கொடுத்திருக்கிறது. ஆணவ கொலைகளை தடுப்பதற்கான சட்டத்தை, சட்ட மசோதாவை கொடுத்திருக்கிறது. மத்திய அரசு இன்னும் அதை நிறைவேற்றவில்லை. உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது, உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது, வர்மா கமிஷன் சொல்லி இருக்கிறது, நீதிபதி கண்ணன் பத்து கட்டளைகளை பிறப்பித்திருக்கிறார். ஆனாலும் மத்திய அரசு இந்த ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு சட்டம் கொண்டு வரவில்லை. எந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கும் எதிராக நான் ஒருபோதும் பேசியதில்லை, பேசவும் மாட்டேன். இப்படி நான் இந்த கூட்டத்தின் வாயிலாக சொல்லுவதற்கு என்ன காரணம் என்றால், நான் அதில் நேர்மையாக இருக்கிறேன், அதனால் பேசுகிறேன், அச்சத்தால் அல்ல, யாருக்கோ பதில் சொல்ல வேண்டும் என்பதற்காக அல்ல. நான் அதிலே நேர்மையாக இருக்கிறேன். எந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்த பெண்களையும் கொச்சைப்படுத்த வேண்டும் என்று ஒரு காலத்திலும் நான் எண்ணியதும் இல்லை, பேசியதும் இல்லை. அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக அவர்கள் திட்டமிட்டார்கள். தருமபுரியிலே மட்டும் வெற்றி பெற்றார்கள். ஆனால் இனிமேல் அந்த கணக்கு செல்லாது என்று அரசியல் அவர்களுக்கு உணர்த்திவிட்டது. ஏதோ அது மோடி புண்ணியத்தால் கிடைத்தது. அந்த நேரத்திலே மோடி அலை வீசியது. பாவம் நம்முடைய நண்பர் விஜயகாந்த் வாக்கு வங்கியும் சேர்ந்தது. அதனால் அந்த வெற்றி கிடைத்ததே தவிர தருமபுரியை கொளுத்தியதால் கிடைத்த வெற்றி என்று எண்ணிவிட வேண்டாம். அப்போது கூட நாங்கள் எதிர்ப்பு பிரச்சாரம் செய்யவில்லை. அப்படி ஒரு அருவருப்பான அரசியலை பண்ண நாங்கள் ஒருபோதும் விரும்பியதில்லை. அடுத்த முதல்வர் நாங்கள் தான் என்றும் நாங்களே பீற்றிக் கொள்வதில்லை. யார் அண்ணன் அண்ணன் எப்போது சாவான், திண்ணை எப்போது காலியாகும் என்று நினைப்பவர்களைப் போல அம்மா செத்ததும் சிலருக்கு மகிழ்ச்சி, எனக்கெல்லாம் கவலைதான். நான் அவரை மிகவும் மதித்தவர். சில மாதங்கள் தான் அரசியல் உறவு கொண்டிருந்தோம். இரண்டாயிரத்தி ஆறிலே சில மாதங்கள், மூன்றே மாதங்கள் தான் நான் கட்சி அந்த அணியை விட்டு வெளியேறிய போது தம்பி திருமாவளவன் எங்கிருந்தாலும் வாழ்க என்றுதான் சொன்னார். மாநில அரசும் இப்படி இருக்கிறது, மைய அரசும் இப்படி இருக்கிறது. ஆகவேதான் அவற்றை கண்டிப்பதோடு மட்டுமில்லாமல் தனி சட்டம் ஒன்றை இயற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை நாம் வைத்திருக்கிறோம். அதுதான் இந்த மாநாட்டின் ஒற்றை தீர்மானம். மத்திய அரசு சட்டம் இயற்ற வேண்டும், மாநில அரசு அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். சட்டம் ஒன்று இருந்தால் அதன் அடிப்படையிலாவது நாம் கோரிக்கை வைக்க முடியும்.
போராட முடியும். அந்த சட்டத்தை அவர்கள் நடைமுறைப்படுத்த தயங்கினால் கூட நடைமுறைப்படுத்துங்கள் என்று போராட முடியும். பெண்களுக்கு எதிரான எத்தனையோ சட்டங்கள் வந்திருக்கின்றன, ஆனால் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் தோழர்களே நாம் இந்த மகளிர் மாநாட்டை ஒருங்கிணைத்திருக்கிறோம். இந்த மாநாட்டில் ஒற்றை தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறோம். தமிழக அரசுக்கும் இந்திய அரசுக்கும் இந்த வேண்டுகோளை வைத்திருக்கிறோம். சாதியவாதிகள், பிற்போக்கு சக்திகள் தமிழகத்தை ஆள துடிக்கிறார்கள். இந்தியாவை கைப்பற்றி விட்டோம் என்கிற மிதப்பில் இருக்கிறார்கள். அதற்கெல்லாம் இடம் கொடுக்காத வகையிலே விடுதலை சிறுத்தைகள் கருத்தியல் தளத்தில் நின்று போராடி கொண்டிருக்கிறது. இந்த போராட்டம் தொடர வேண்டுமானால் பெண்களும் அதிகார வலிமை பெற வேண்டும். பெண்களும் அதிகார வலிமை பெற வேண்டுமானால் பெண்களுக்கு உரிய பாதுகாப்பு இங்கே உறுதிப்படுத்தப்பட வேண்டும்.